ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி குடமிளகா பற்றி பார்க்க போகிறோம். குடமிளகாய் அல்லது கேப்சிகம் என்பது நிறைய நிறத்தில் கிடைக்கிறது. இது மிக அதிகமான ஊட்டச்சத்துக்கள் கொண்ட ஒரு காய்கறி. பச்சை, சிவப்பு, மஞ்சள், ஆரஞ்சு என பல நிறங்களில் கிடைக்கிறது. எந்த நிறமானாலும் இதில் விட்டமின்கள், ஆன்டி-ஆக்சிடென்ட், நார்ச்சத்து மிக அதிகம். குடமிளகாயில் vitamin C மிக அதிகமாக உள்ளது. இது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவுகிறது, உடலை நோய்களிலிருந்து பாதுகாக்கிறது மற்றும் தோலுக்கு இயற்கையான சக்தியை வழங்குகிறது. குறிப்பாக சிவப்பு குடமிளகாயில் ஆரஞ்சு பழத்தை விட கூடுதல் vitamin C நிறைந்து உள்ளது. vitamin A கண்களில் ஆரோக்கியத்துக்கு சிறந்தது. கண்கள் உலர்வதை தடுக்கிறது, பார்வையை தெளிவாக்க உதவுகிறது மற்றும் நைட் பிளைண்ட்னஸ் போன்ற நோயிலிருந்து பாதுகாக்கிறது. குடைமிளகாய் குறைவான கலோரி, அதிக நார்ச்சத்து கொண்டிருப்பதால் எடையை குறைக்க நினைப்பவர்கள் மிகவும் பயன் தருகிறது. குடமிளகாய் உள்ள carotenoids, lutein, beta carotene போன்ற ஆன்டி-ஆக்சிடென்ட் உடலில் உள்ள அழற்சியை குறைக்கிறது, இதயம் ஆரோக்கியமாக இருக்க உதவுகிறது மற்றும் உடலை சுத்தமாக இருக்க உதவுகின்றது. இதில் உள்ள விட்டமின் B6 மன அழுத்தத்தை குறைக்க உதவுகின்றது, சக்தியை அதிகரிக்கவும் செய்கிறது. உணவில் குடமிளகாயை சேர்த்தால் தோல் மிளிரச் செய்கிறது, நல்ல ஜீரணம், முடி வளர்ச்சியை தூண்டுகிறது மற்றும் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. இதை கூட்டு, சாலட், குழம்பு, சாம்பார், சட்னி போன்ற வகைகளில் எடுத்துக்கொள்ளலாம். இந்த காய்கறியை பயன்படுத்தி நலம் பெறுவோம். 100 கிராம் குடமிளகாயில் என்ன கலோரிஸ் பார்க்கலாம். Calories 31 gram, 31 calories இருக்குது. கார்ப்ஸ் 6 கிராம் இருக்குது. ஃபைபர் 2.1 கிராம் இருக்குது. vitamin C 127 milligram இருக்குது. vitamin A 157 microgram இருக்குது. பொட்டாசியம் 211 மில்லிகிராம் இருக்குது. வாட்டர் கண்டென்ட் 92% இருக்குது. குடமிளகாய் உண்டு ஆரோக்கியமாக வாழ்வோம். Thank you.